Film to நேயர்கள் வெங்கடேசன் பணிவானக்கங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் திரு விஜய் அவர் இருக்கிறார்னா அதற்கு யார் காரணம் என்று நிறைய பேருக்கு தெரியும். திரு captain vijayakanth தான் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர அந்தஸ்தை கேட்டிருந்தார், உங்களுக்கே தெரியும். விஜய் வந்து தொடர்ந்து நாளைய திருப்படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் 3 படங்கள் தொடர்ந்து நடித்தாலும் அவர் பெரிய லெவலில் மக்கள் மனதில் சென்றடைய முடியல. அப்பொழுது எஸ்ஏசி அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க விஜயகாந்துடன் இணைந்து திரு விஜய் நடித்தார். அந்த படம் வந்து செந்தூர பாண்டி மிகப்பெரிய ஒரு ஹிட்டாகி விஜய் வந்து ஏபிசி சென்டர்னு சொல்கிற 3 சென்டர்லையும் கொண்டு போய் சேர்த்தது. அந்த படத்திற்கு திரு விஜயகாந்த் அவர்கள் பணமே பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றது தான் கூடுதல் செய்தி. அப்புறம் எஸ்ஏசியே மனம் வந்து ஒரு இடத்தை கொடுத்தார் அப்படின்னு கூட அவர் பேட்டியில் சொல்லியிருக்கார். இப்போ எதுக்கு வந்து விஜயகாந்த் வந்து விஜய் சார் வந்து மேன்மையடை செய்ததுக்கான விஷயத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து விஜய் முன்னேற்றத்திற்கு விஜயகாந்த் எந்தளவு ஒரு உறுதுணையாக இருந்தாரோ அதே மாதிரி இறந்த பின்பும் விஜயுடைய படத்தில் விஜயகாந்த் வந்து வரத்திற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை கோட் படப்பிடிப்பினுடைய அந்த குழுவினர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படின்றது தான் இன்றைக்கு இணையதளத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. கோட் படத்தில் வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் ஏஐ கிராஃபிக்ஸ் மெத்தடில் அந்த உடைய மெத்தடில் வந்து திரு விஜயகாந்த் கோட் படத்தில் வந்து ஒரே ஒரு நிமிடம் வர மாதிரி அந்த படத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது, படத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து சமூக வலைதளத்தில் தரக்கூடிய ஒரு கூடுதல் செய்தி. அதாவது ஒருத்தர் வந்து உயிரோடு இருக்கும்போதும் ஒருத்தர் வந்து வாழ வச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் இறந்த பின்னும் ஒருத்தரை வாழ வைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அது விஜய்க்கு தான் பொருந்தும். ஏன்னா விஜயை இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கி பெரிய லெவலாக கொண்டு வந்தது திரு விஜய், captain vijayakanth அவர் தான். அவர் விஜயகாந்த் இறந்த பிறகும் அவரை வந்து கொண்டு வந்து அந்த படத்தை ஹிட் அடிக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக தன்னுடைய பங்களிப்பை இறந்த பிறகும் விஜயகாந்த் வைத்திருக்கிறார் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு செய்தி தான். ஏன்னா செயற்கை நுண்ணறிவு மூலம் இன்றைக்கு எத்தனையோ நடிகர்களை நீங்கள் கொண்டு வரலாம். இறந்த எம்ஜிஆர் கொண்டு வரலாம், வில்ல நடிகராக இருக்கக்கூடிய நம்பியாரை கொண்டு வரலாம், அசோகனை கொண்டு வரலாம். யார் யார் உங்களுக்கு பிடித்தமான டைரக்டர் இருந்தாங்களோ பிடித்தமான நடிகர்கள் இருந்தாங்களோ அவர்களெல்லாம் இன்று ஏஐ மெத்தட் மூலம் செயற்கை நுண்ணறிவு மூலம் திரையில் கொண்டு வந்து அவர்கள் நடிக்க வைக்கிற கதாபாத்திரத்தில் கொண்டு வந்திருந்தாலும் இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களை தான் வந்து சாதாரணமாக ஒரு நடிகராக இருக்கப்ப தன்னை தோளில் தூக்கி சுமந்து பெரிய லெவலாக கொண்டு போய் சேர்த்த விஜயகாந்த் தான் இப்பொழுதும் தன்னை சுமந்து கொண்டு போய் சேர்க்க போகிறாரா அப்படின்னு திரு விஜய் நினைக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இந்த படத்தில் கோட் படத்தில் விஜயகாந்தை வந்து ஏஐ மெத்தடில் கொண்டு வரதுக்கான அவசியம் என்ன? விஜய் ஏற்கனவே விஜய் வந்து சூப்பர் ஸ்டார், உங்களுக்கே தெரியும். அவருடைய படங்கள் வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கிறது, மிகப்பெரிய லெவலில் அவர் படங்கள் வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ஒருவேளை விஜயகாந்த் ரசிகர்கள் எல்லாம் தன் பக்கம் இழுப்பதற்காக விஜயகாந்தை இது ஒரு நிமிடம் வர மாதிரி கொண்டு வராரா? அப்படி இல்லை, விஜயகாந்துக்கு நன்றி செலுத்தும் விதமாக தன்னை தூக்கி வைத்தவர் captain vijayakanth, நம்ம இந்த நிலைமைக்கு இருக்கிறோன்னா அது விஜயகாந்த் தான் காரணம். ஸோ நம்மளை தூக்கி விட்டவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக விஜயகாந்தை தன்னுடைய படத்தில் ஒரு சீன்லாச்சும் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி செயற்கை நுண்ணறிவு மூலம் வர வைக்கிறாரோ நமக்கு தெரியல. அவர் என்ன நினைத்து செய்கிறாரோ எனக்கு தெரியவில்லை. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும் பொழுதும் விஜய்க்கு உதவி செய்து அவரை உச்சத்தில் வைத்தார். இப்போ இறந்த பிறகும் ஏஐ மெத்தட் மூலம், செயற்கை நுண்ணறிவு மூலம் விஜயகாந்த் திரையில் தோன்றி விஜயை பெரிய லெவலுக்கு கொண்டு வைக்க போகிறார். இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம், விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் கொண்டாட்டம். ஆனால் எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் வந்து அவருடைய விஜயகாந்தினுடைய தேசிய திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்கிற தேமுதிமுக தொண்டர்கள் இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்றதை படத்தை ரிலீஸ் பண்ண பிறகு தான் தெரியும். அதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. ஏன்னா அதில் விஜயகாந்தை பெருமை சேர்க்கும் விதமாக டைலாக்ஸோ, விஜயகாந்தை புகழ்பாடு விதமாக காட்சிகளோ, விஜயகாந்த் செய்த நன்மைகளை பற்றிய ஒரு குறிப்புகளோ அந்த படத்தில் இருந்தால் அந்த படம் தப்பிச்சுக்கும். விஜயகாந்துக்கு நெகட்டிவ் பேஸ் பண்ணி மாதிரி எதனா இருந்துச்சுன்னா விஜயகாந்த் கேப்டன் ரசிகர்களே கோட் படத்தை வந்து புறக்கணிப்பார்கள். கண்டிப்பாக அது இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா விஜயகாந்தினுடைய புகழ்பாடு விதமாக தான் விஜய் வைத்திருந்தால் தான் அந்த படம் ஓடுன்னு ஒரு சின்ன குழந்தைக்கு தெரியும். ஆனால் இவர்கள் ஏதோ ஒன்று விளையாட்டுத்தனமாக ஒன்று வைக்கலாம், இது என்ன இப்படி இருக்கும் அப்படி போய் ரீச் ஆகும்னு சொல்லி தவறுதலாக எதனா பண்ணிட்டாங்கன்னா அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் ஏமாற்றத்தையும் உண்டு பண்ணும். அது வந்து விஜயோடைய அரசியல் கட்சியில், தமிழக வெற்றி கழகம் கட்சியில் எதிரொலிக்கும் அப்படின்றது தான். அப்போ விஜயகாந்தை இப்பொழுது கொண்டு வர்றது, இந்த செயற்கை நுண்ணறிவு மூலம் திரையில் கொண்டு வர்றது 50% நல்லது, 50% கெட்டது, 50% ப்ளஸ்ஸு, 50% மைனஸு. ஆனால் என்ன மாதிரி அவர் வருகிறார்னு படம் ரிலீஸ் ஆனதாக நமக்கு தெரியும். மீண்டும் நல்ல நினைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.